திருமணம், துலாம் ராசி நேயர்களுக்கு திருமணம் தடையாக தாமதமாக இருந்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் நடந்துடும். ஏன்னா குருவோட பார்வையும் நமக்கு இருக்குது, ராகு கே கேது பயிற்சியும் நமக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்ற இடத்துல நமக்கு ராகு ராகு பகவான் வர்றதுனால யாருக்கெல்லாம் காதல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, குழந்தைங்க சார்ந்த பிரச்சனை, அது எல்லாமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடம் வந்து படிப்பு, மேல் படிப்பு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது நான்காம் இடம். யாருக்கெல்லாம் ஹையர் ஸ்டடீஸை வந்து ஃபாரினில் போய் பண்ணணும், இல்லை இங்கேயே வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இப்போ முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக ஹையர் ஸ்டடீஸ் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இன்ஸ்டியூஷன்லேயும் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எதிர்பார்ப்பீங்களா, எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் படிக்கணும், அந்த டிபா அது எல்லாமே உங்களுக்கு நான்குல ராகு வருது, கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி பிஸ்னஸும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா கேது பகவான் பத்தில் இருக்கிறதுனால மகர ராசி நேயர்கள் இந்த ஏழரை சனியில் நீங்கள் வருமானம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை இல்லை, தடை, தாமதம், நமக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கல, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது எல்லாத்துலேருந்தும் கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா மூணுல சனி பகவான் உங்களுக்கு போன உடனே உங்களுக்கு
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
பக்தி கேஃப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்னை பற்றி பார்க்க போகிறோம்னா ராகு கேது பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு ராகு கேது பயிற்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியே நமக்கு வாக்கியம் பிரகாரம் ராகு கேது பயிற்சி நடந்துருச்சு. ஆனால் திருக்கணிதம் பிரகாரம் நமக்கு இப்போ வரக்கூடிய பதினெட்டாம் தேதி மே மாதம் நமக்கு ராகு கேது பயிற்சி இருக்குது. ராகு கேது பயிற்சி எப்படி நமக்கு சனி பகவானுடைய ச சனி பயிற்சி எப்படி நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி தான் நமக்கு ராகு கேது பயிற்சி முக்கியத்துவம். ஏன்னா சனி பயிற்சி நமக்கு ரெண்டரை வருடம் மாதிரி ராகு கேது பயிற்சி நமக்கு ஒன்றரை வருடம். சனி பகவான் எப்படி நீதிமான்னு சொல்கிறோம், ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது அவர். ராகு கேது பயிற்சியில் விசாரணை, ராகு கேது பயிற்சியில் ஒரு இப்போ எப்படி நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியலாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஒரு அது ஒரு விசாரணை பண்ணுறோம், அந்த மாதிரி தான் ராகு கேது பயிற்சி. ஜட்ஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சனி பயிற்சி. நம்ம இதில் என்னெல்லாம் தப்பு பண்ணுறோம், என்னெல்லாம் நல்லது பண்ணுறோமோ அது எல்லாமே நமக்கு சனி பயிற்சியில் அது அப்படியே அதனுடைய பலனை நம்ம அனுபவிப்போம். அதனால் யாரும் ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா நம்ம நல்லதே பண்ணும்போது நமக்கு நல்லதே நடக்கும். நம்ம இன்னைக்கு யாருக்கெல்லாம் ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குன்றத ஒரு முன்னுரையாக நம்ம பார்க்க போகிறோம். ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா மீன ராசியிலேருந்து ராகுவும் கன்னி ராசியிலேருந்து கேதுவும் பயிற்சி ஆகிறாரு. இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொதுவான பலன். இது வந்து கோச்சார பிரகாரம் இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பொது பலன். பலன் கேட்டுட்டு எங்களுக்கு இது நடக்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காரு, கேது எங்கே இருக்காரு, அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ சுய ஜாதகத்திலேயே யார் ஒருவருக்கு கும்பத்தில் ராகுவோ சிம்மத்தில் கேது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அதுக்கான பலன் வேற மாதிரி இருக்கும். இல்லை ராகு கேது பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருக்கிறது ரொம்பவே சிறந்த ஒரு பலனை கொடுக்கக்கூடியது ராகு கேது.
இந்த மூணு ஆறு எட்டு மூணு ஆறு பத்து பன்னெண்டுல யாருக்கெல்லாம் ராகு இருக்கு இல்லை பார்வை படுதோ அவங்களுக்கு அதனோட பலன் வேற மாதிரி இருக்கும். ராகுவை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கிற இடத்துல ஏற்கனவே பலன் கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல பலன் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இவர் போய் அதை டீஆக்டிவேட் பண்ணிடுவார். இல்லை அவங்களுக்கு பலனே நடக்காம இந்த குரு பயிற்சியிலோ சனி பயிற்சியிலோ பலனே நடக்காம இருந்ததுன்னா ராகு போனாருன்னா அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பார், நல்ல பலன் கொடுக்க ஆக்டிவேட் பண்ணுவார். ராகு எப்பவுமே பிரம்மாண்டம், கேது எப்பவுமே சுருக்குதல். இதுவே நமக்கு ஒரு ரொம்ப எந்த பலன் கொடுத்தாலுமே ராகு வந்து பெருசாக கொடுப்பாரு, கேது வந்து எந்த இது கொடுத்தாலுமே சின்னதாக கொடுப்பாரு. இதான் ராகு கேதுக்கான பலன். இப்போது ராகு கேது எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரி இருக்கும்னு பார்ப்போம். ராகு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை அடைய போக ராசி பார்த்தீங்கன்னா மேஷம், தனுஷு, கன்னி, மீனம். இந்த நாலு ராசிக்காரர்களுக்குமே இந்த வருடம் ராகு கேது பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்கும். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், தனுஷு, கன்னி, மீனம் இவங்க நாலு பேருக்குமே ராகு கேது பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்கும். கொஞ்சம் சுமாராக இருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபம், துலாம், மிதுனம், விருச்சகம். இந்த நாலு பேருக்குமே கொஞ்சம் சுமாராக இருக்கும் ராகு கேது பயிற்சி. ரொம்ப மோசமாக இருக்கும்ன்றது பார்த்தீங்கன்னா மகரம், சிம்மம், கும்பம், கடகம். இந்த நாலு பேருக்குமே ராகு கேது பயிற்சி கொஞ்சம் சுமாராக இருக்கும். இது வந்து பொதுவான பலன்றதுனால யாரும் பயந்துக்க வேணாம். அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காரோ அதுக்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வை வந்து நிறைய இடத்துல நிறைய ராசிக்கு நேரடியாக படும்போது நமக்கு அதனோட பலன் வேறுபட்டு கிடைக்கும், நல்ல பலனே நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவானோட பலனும், சனி பகவான் எப்பயுமே அவர் இருக்கக்கூடிய இடத்தையும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தையும் ஆக்ட் டீஆக்டிவேட் பண்ணிடுவார். அங்கே நடக்கக்கூடிய நல்ல செயல்கள் அனைத்துமே அவர் நிறுத்திடுவார். ஆனால் ராகு கேது அப்படி கிடையாது. அவங்க போகிற இடமும் அவங்க பார்க்குற இடமும் நமக்கு அது நல்லதை மட்டுமே தான் பண்ணும். ராகு எப்பயுமே ராகுக்கும் கேதுக்கும் தனியாக சொந்த வீடு எதுவுமே கிடையாது. இவங்க எந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அந்த வீட்டை தான் சொந்த வீடான்னு நினச்சிக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகத்தை அவங்க அவங்களுடைய கையில் எடுத்துக்கிட்டு அந்த பலனையும் சேர்த்து இவங்களுடைய பலனையும் அதிகமாக நமக்கு கொடுப்பாங்க. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவோடைய குணம்ங்க அதுதான். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கு ரா ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் தான் இந்த வருடம் ரா ராகு கேது பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு அஞ்சுலேயும் சனி ஆறுலேயும் குரு ஒம்போதுலேயும் இருக்குது. பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்குறாரு. எவ்வளோ நாள் இவ்வளோ தடை இருந்தது அனைத்துமே விலகி இந்த வருடம், இந்த ஒன்றரை கால வருடம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து நல் அனைத்து செயலுமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். நல்ல வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குழந்தைங்கள்லாம் யாரெல்லாம் சரியாக படிக்கலை, தாம் மந்தமாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் உங்கள் குழந்தைங்கள்லாம் அவங்களோட படிப்பு ரொம்பவே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். உங்கள் உங்கள் குழந்தைங்களால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் யாருக்கெல்லாம் வந்து கடவுளோட நம்பிக்கைலாம் இல்லைன்னு இருந்துச்சோ இப்போ நீங்கள் வந்து கடவுளை ரொம்பவே நம்புவீங்க. கடவுள் இருக்காரு அப்படின்ற ஒரு மனசில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதே மாதிரி திருமணம், துலாம் ராசி நேயர்களுக்கு திருமணம் தடையாக தாமதமாக இருந்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் நடந்துடும். ஏன்னா குருவோட பார்வையும் நமக்கு இருக்குது, ராகு கே கேது பயிற்சியும் நமக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்ற இடத்துல நமக்கு ராகு ராகு பகவான் வர்றதுனால யாருக்கெல்லாம் காதல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, குழந்தைங்க சார்ந்த பிரச்சனை, அது எல்லாமே தீர்ந்து போயிடும் இந்த வருடம். ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி குரு குருவோட பல நாள் வருடம் நமக்கு பல நாள் வருட கனவு இருக்கும் பார்த்தீங்களா, ஆசைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த வருடம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நடக்கும். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே பொது பலன். எல்லாருமே இதை கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் சொல்லிட்டீங்க எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் மெசேஜ் போடாதீங்க. ஏன்னா இது நான் சொல்கிறது பொது பலன். அவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் ரா குரு எங்கே இருக்காரு, ராகு எங்கே இருக்காரு, கேது எங்கே இருக்காருன்னு பொறுத்து தான் பலன் மாறும். இல்லை போன வருடம் உங்கள் எல்லாருக்கும் நல்ல பலன் கொடுத்துட்டு துலாம் கொடுத்துட்டு இந்த வருடம் கொடுக்கல அப்படின்னா அப்போ ராகு போன வருடம் நல்ல பலன் கொடுத்த கிரகத்தை இந்த வருடம் போய் அவர் டீஆக்டிவேட் பண்ணிடுவார். ஸோ நல்ல பலனை கொடுக்காம பண்ணிடுவார். அதனால் யாரும் சுய ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அதோடைய முழு பலன் நமக்கு பலாபலன்கள் கண்டிப்பாக தெரியும். ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நான் பெருசாக ரொம்ப சொல்ல வேண்டாம், சூப்பராக இருக்குது. ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. கூடவே அடிஷ்னலாக இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா விநாயகரோட வழிபாடு எடுத்துக்கோங்க, காலபைரவரோட வழிபாடு எடுத்துக்கோங்க, ப்ளஸ் வந்து குருவோடைய தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வருடம் இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இருக்கிறதுலே துலாம் ராசிக்காரருக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராகு நான்காம் இடத்துலையும் கேது பத்தாம் இடத்துலையும் வராங்க. நான்காம் இடத்துல ராகு வர்றது பெரிய நல்ல பலனை கொடுக்கலனாலும், ஆனால் நான்குன்றது ராகுவோட எண். ராகு ராகு ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு ஒரு எண் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ராகுவோட எண் நான்கு. ஸோ அந்த நான்காம் இடத்துக்கு ராகு வர்றதுனால பெருசாக கெடுபலன் கொடுக்க மாட்டார். நல்ல பலனையும் கொடுக்கலனாலும் நியூட்ரலாக நம்ம கண்டிப்பாக போயிடுவார். யாரெல்லாம் அம்மா விட்டு பிரிஞ்சு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இப்போ அம்மாவோட சேர்ந்துற வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். யாரெல்லாம் இடம் வாங்கலை, வீடு வாங்கலைன்னு தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே இப்போ கிடைக்கும். கார் வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது காரை பெரிய காராக வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை காரே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கார் வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி நான்காம் இடம் சொல்லக்கூடிய இடம் வந்து படிப்பு, மேல் படிப்பு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது நான்காம் இடம். யாருக்கெல்லாம் ஹையர் ஸ்டடீஸை வந்து ஃபாரினில் போய் பண்ணணும், இல்லை இங்கேயே வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகமாக படிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இப்போ முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக ஹையர் ஸ்டடீஸ் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இன்ஸ்டியூஷன்லேயும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் எதிர்பார்ப்பீங்களா, எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் படிக்கணும், அந்த டிபா அது எல்லாமே உங்களுக்கு இந்த நான்குல ராகு வர்றது கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி பிஸ்னஸும் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா கேது பகவான் பத்தில் இருக்கிறதுனால பத்துன்றது நமக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்கிறோம்ல, பத்தில் வேலை தொழில் எல்லாமே குறிக்கக்கூடியது பத்தாம் இடம். அதில் கேது பகவான் வரும்போது, ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராகுவும் கேதுவும் வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கிறது நமக்கு நல்ல ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அப்போ பத்தில் கேது பகவான் வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை மட்டும்தான் கொடுப்பாரு. அவர் நம்மளுடைய வருமானம் ரெட்டிப்பாக்கிறதுக்கு இது பண்ணுவார். புது புதுசாக பிஸ்னஸோ புதுசாக நம்ம ஏதாவது அடிஷ்னலாக இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார், கேதுவும் நல்ல இடத்துல இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், அம்மாவுடைய ஹெல்த்து பார்த்துக்கலாம், அம்மா அம்மாவுடைய பாசம்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது எல்லாமே ஹையர் ஸ்டடீஸ் படிக்கலாம், ஃபாரின் போகலாம். இது எல்லாமே வந்து விருச்சிக ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஆனால் இது எது பண்ணாலுமே இந்த ஒரு வருடத்துக்குள்ளே முடிச்சுக்கோங்க. ஏன்னா குருவோட பார்வை நமக்கு இந்த ஒரு வருடத்துக்குள்ளே தான் இருக்குது. அதுக்கப்புறமும் நமக்கு ராகு நாலுல இருக்கிறதுனால சின்ன சின்ன தடை தாமதம் கிடைக்கும், அவ்வளோதானே தவிர பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆனால் புது முயற்சிகள் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒன்றுத்துக்கு நாலு முறை யோசித்து பண்ணுங்கள். அதே மாதிரி இடம் வாங்குறேன்றப்போ கூட நீங்கள் ஒன்றுத்துக்கு நாலு முறை டாக்குமெண்டேஷன் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குங்க, ரொம்பவே நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. பொதுவாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ரொம்பவே நல்லா இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி நம்ம பார்ப்போம். ராகு வந்து மூணுல இருக்காரு, கேது வந்து ஒம்போதுல இருக்காரு. மூணுல ராகு இருக்கிறது நமக்கு நல்பலன் தான் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு ஆறு பத்து பதினொன்னுல சர்ப்பகிரகம் இருக்கும்போது நமக்கு நல்லதை மட்டும்தான் செய்யும். ஸோ மூணுல ராகு இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கும். அவங்க செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரொம்பவே சீரியஸாக எடுத்து பண்ணுவாங்க, அதெல்லாம் நல்லது நடக்கும். அதே மாதிரி அவங்களுடைய கூட பிறந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலிமா இவங்களுக்கு ஒரு ஆதாயமாக கண்டிப்பாக கிடைக்கும், நல் பலனே கிடைக்கும். அவங்களுக்கு தைரியம் வீரியம் இது எல்லாமே அடிஷ்னலாக வரும். அதே மாதிரி புதுசாக ஜாப் ஏதாவது போகிறாங்க, புதுசாக இன்டர்வியூ அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறது எல்லாமே இந்த வருடம் கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கும். அவங்க அதில் போய் அவங்க அட்டன் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அது சக்ஸஸையும் அவங்களுக்கு கொடுத்துடும். அதே மாதிரி ராகு மூணில் இருக்கிறது கண்டிப்பாக வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். மூணு மூணுன்றது வந்து ராகு ராகுவோடைய ஒரு மூணு ஆறு பத்து பத பன் பதினொன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய சர்வகிரகம் இருக்கிறது எல்லாமே நல்லதை மட்டும்தான் பண்ண, நமக்கு கெடுதல் பலனை கொடுக்காது. ஆனால் கேது ஒம்போதில் இருக்கும்போது அது நமக்கு நல்ல பலனை கொடுக்காது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது கேது தந்தை வழி சார்ந்த பிரச்சனை, தந்தைக்கும் இப்போ பையனா பையனுக்கு வந்து த தனுசு ராசிக்காரங்களாக இருந்தால் அப்பாவுக்கும் பையனுக்கும் அடிக்கடிக்கு பிரச்சனை வரும். பொண்ணும் அப்பாவும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அதனால பிரச்சனை வரும், மன பிரச்சனை வரும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கும். அப்பா வழி சார்ந்த ஹெல்த்தை கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். அப்பாவுடைய பூர்வீக சொத்தெல்லாம் ஏதாவது வர வேண்டியதுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக தடை தாமதம் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாமே நமக்கு ஒரு ஒரு மைனஸாக இருக்குது. கஷ்டம் கண்டிப்பாக அப்பா வழி சார்ந்த பிர சா சார்ந்ததுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனசு கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது பர்சன்ட் நல்லாவே இருக்குது, ஐம்பது பர்சன்ட் மைனஸாகவே இருக்குது. ஸோ இதை வந்து அவங்க நியூட்ரலாக தான் எடுத்துக்கணும். நம்ம நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ராகு கேது பயிற்சி ஐம்பது பர்சன்ட் ஓகே, ஐம்பது பர்சன்ட் இல்லை. ஸோ நல்ல விஷயத்தை எல்லாமே யூஸ் பண்ணி அவங்களோட லைஃப்பை எப்படி அவங்க ஜெயிக்கலாம், அவங்களோட ஸ்டேட்டஸ் எப்படி உயர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கலாம். மைனஸ் இருக்க தான் செய்யும். அந்த மைனஸை நீங்கள் ஒரு லெசனாக கற்றுக்கிட்டு அடுத்தது அந்த தப்பு பண்ணாமல் நீங்கள் அப்படியே மூவ் ஆன் ஆகிட்டு போகும்போது நமக்கு அதுலேருந்து ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக விநாயகரோட வழிபாடு எடுத்துக்கோங்க. தனுசுன்னும் போது நான் ஏற்கனவே சொன்னேன், மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூணு வீட்லேயும் ராகு கேது பயிற்சி அந்த ராசிக்காரர்கள் எல்லாருமே கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விநாயகர் கோ கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் நீங்கள் தரிசனம் பண்ணும்போது அது நமக்கு த அடிஷ்னல் ஒரு பலனை கொடுக்கும். ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய விநாயகரையோ இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய விநாயகரையோ போய் நீங்கள் வழிபடும் போது அது நமக்கு தனி அதீத பலனையும் கொடுக்கும் நமக்கு. மகர ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள் கொஞ்ச நாளாகவே வந்து நம்ம ஏழரை சனி பாதிப்புனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ அவங்களுக்கு ஒரு விடுதலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி மூணுக்கு போயிட்டாரு, பாத சனியில் இருக்காங்க. பாத சனின்னும் போது பெருசாக ரிலீஃப் ஆகலைனாலும் நமக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும். எப்போ ஜென்மத்திலேருந்து கொஞ்சம் நமக்கு த நகர்ந்து போகும்போது நமக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக அவங்களுடைய வருமானம்லாம் உயரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகு ரெண்டுலேயும் கேது எட்டில் வராங்க. ராகு ரெண்டில் வர்றது நமக்கு நல்லது. ஏன்னா சர்வகிரகத்தை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பத்து பதினொன்றில் தான் இருந்தால் நமக்கு நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ரெண்டில் ராகு இருந்தாலும் நமக்கு வருமானம், வாக்கு, நம்மளுடைய குடும்பம் இது எல்லாமே ரெண்டை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல ராகு வர்றதுனால நமக்கு வருமானம் வரும். வாக்கு, நம்ம யாருக்காவது ஒரு வாக்கு கொடுப்போம், அதெல்லாம் நம்ம நிறைவேற்றணும்னு நினைப்போம். நம்ம குடும்பம் குடும்பம் மகிழ்ச்சியாக கண்டிப்பாக மகிழ்ச்சிக்கு எந்த குறைவும் இல்லாமல் கண்டிப்பாக நல்லபடியாகவே இருக்கும். ஆனால் எட்டு எட்டில் கேது இருக்கிறதுனால நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வருமானத்தை தடை பண்ணுவாங்க. அப்போது நம்ம இந்த வருமானம் வருது பார்த்திங்களா, அதெல்லாம் நம்ம சேமித்து வச்சுக்கும் போது தான் நமக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த காலத்தை நம்ம பற்றாக்குறை இல்லாமல் நம்ம ஓட்ட முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேமித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம வாக்கு கொடுத்துருவோம், இந்த நேரத்தில் இதை பண்ணிடுறோம், அந்த நேரத்தில் அதை பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டில் ராகு இருக்கும்போது அந்த வாக்கை நம்மளால் காப்பாற்ற முடியாமல் போயிடும். பிரம்மாண்டமாக வேற வாக்கு கொடுத்துருவோம், ராகுனாலே பிரம்மாண்டம் வாக்கு கொடுத்துருவோம், ஆனால் காப்பாற்ற முடியாமல் போயிடும். ஆனால் இந்த வாட்டி அப்படி கிடையாது. ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த வாக்கை எப்படியாவது போராடியாவது நீங்கள் காப்பாற்றிடுவீங்க. என் மகர ராசியில் இருக்கக்கூடிய பேரண்ட்டு குழந்தைங்க இப்போ சரியாக படிக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. மகர ராசி குழந்தைங்கள்லாம் வந்து இந்த ஏழரை சனினால ரொம்ப மந்தமாக இருந்து படிக்காமலாம் இருந்திருப்பாங்க. இப்போ அது கொஞ்சம் மாறி கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி ஸ்டடீஸும் அவங்களுக்கு இப்போ எல்லாருமே இந்த டென்த்து ப்ளஸ் டூ ரேஞ்சு முடிச்சுட்டு வேறு ஏதாவது கோர்ஸ் எடுக்கணும்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே அவங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். இந்த ஏழரை சனியில் நீங்கள் வருமானம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. வேலை இல்லை, தடை, தாமதம், நமக்கு வந்து ப்ரமோஷன்ஸ் கிடைக்கல, இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது எல்லாத்துலேருந்தும் கண்டிப்பாக ஒரு ரிலீஃப் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா மூணுல சனி பகவான் உங்களுக்கு போன உடனே உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைச்சிடும். அதனால உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். ஒம்போதுல குரு வந்து உங்களுக்கு பார்க்கறதுனால, ஒன்பதாம் பார்வையாக குரு உங்களை பார்க்கறதுனால அதை சொல்லுவாங்க, ஒம்போதுல குரு இருந்தால் ஒம்போதுல குரு இருக்கேன் ஓடி போயிடுவாங்க அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது, ஒம்பது குருன்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா ஓடி போயாவது நீங்கள் உழைப்பீங்கன்றது தான் வந்து ஒரு அர்த்தம். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வருமானமும் இருக்கும். ஏ ஏழரை சனிலேருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கிடச்சி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சி பொதுவாகவே இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. கும்பராசி நேயர்களுக்கு ராகு கேது பயிற்சி, கும்பராசி நேயர்களுக்கு ராகு வந்து ஜென்மத்திலையும் கேது வந்து ஏழுலையும் இருக்கார். எப்பயுமே வந்து எந்த ஒரு கிரகமும் ஜென்மத்தில் இருக்கும்போது நமக்கு அது ஒரு பதட்டத்தை கொடுக்கும், நமக்கு ஒரு நடுக்கத்தையும் பதட்டத்தையும் கொடுக்கும். ராகுவும் அப்படிதான். ச சனி பகவானாகட்டும், ராகு பகவானாகட்டும், குரு பகவான் யாராக இருந்தாலும் லக்னத்தில் இருக்கும்போது நமக்கு அது ஒரு ஒரு விதமான ஒரு பதட்டம், நம்ம ராசியில் இருக்கும்போது ஒரு விதமான பதட்டம், தாமதம், தடை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ராகு கும்பத்தில் இருக்கிறதுனால கும்ப ராகு நமக்கு பெருசாக வந்து எந்த ஒரு தடையும் தாமதமும் கொடுக்காது. ஆனால் அவங்க அவங்களுடைய சுயஜாதகத்தை பார்க்கும்போது நமக்கு அதனுடைய முழு பலனை கிடைக்கும். அதே மாதிரி கும்பத்தில் ராகு வரும்போது இந்த கலை சார்ந்த தொழிலில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சினிமாவில் இருக்கவங்க, YouTube ல இருக்கவங்க, சீரியலில் இருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே அவங்க சுயஜாதகத்துலேயும் ராகு இருந்தாருன்னா அவங்கள கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு போயிடும். கலை சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த கும்ப ராகு நல்லதை மட்டுமே பண்ணும். அவங்க எவ்வளோ இவ்வளோ நாள் வந்து பின்னாடி இருந்திருப்பாங்க, பேக் ஸ்க்ரீனில் இருந்தவங்க எல்லாருமே இப்போ ஃப்ரண்ட் ஸ்க்ரீனுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். யாரெல்லாம் இவ்வளோ நாள் கலை சார்ந்ததில் நம்ம நம்ம இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோமே, நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு நினச்சிருந்தாங்களோ அது எல்லாமே இந்த கும்பராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒன்றரை வருடத்தில் கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வருமானம் இல்லை, நம்மளோட ஸ்டேட்டஸ் என்னடா, நம்ம கூட இருந்தவங்க பழகுனவங்க ரிலேஷன்ஸே நல்லா இருந்தவங்களே இப்போ திடீர்னு வந்து நம்மக்கிட்ட பேசல அப்படின்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டேட்டஸ் கண்டிப்பாக கொஞ்சமாவது உயரும். பல தடைகளை தாமதங்களை தாண்டி நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை வந்து அடைவீங்க. அதே மாதிரி தைரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதே மாதிரி ஏழாம் இடம் குறிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு, பார்ட்னர்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் இவங்களை குறிக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு. அதில் கேது வர்றதுனால கண்டிப்பாக கணவன் மனைவி இடையே கண்டிப்பாக கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகும்போது மட்டும்தான் உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் உங்களோட ஈகோஸை ஏதாவது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது.
அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயுமே நீங்கள் வந்து கோவப்படாமல் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையுமே நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகும்போது உங்களுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டினியூ ஆகும். இல்லை நீங்கள் அந்த இடத்துல ஏதாவது ஒரு கோவம் பட்டீங்க அப்படின்னும் போது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க டே ஒன்லேருந்தே அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணும்போது அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பார்ட்னர்ஷிப்லேயுமே ஒரு பிரேக் வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா ஏழில் கேது இருக்கிறதுனால பொதுவாக கும்பராசி நேர்களுக்கு ஓரளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி போயிட்டு வணங்கிட்டு வாங்க. விநாயகருக்கு வந்து இருபத்தி ஏழு தேங்காயில் கட்டின மாலை வந்து சாத்திட்டு, அருகம்புல் மாலை சாத்திட்டு, தாமரைப்பூ மாலையும் சாத்திட்டு, இருபத்தி ஏழு நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே போய் வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக எந்த ஒரு வேலை செய்கிறீங்கனாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து ஒன்றுத்துக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. ஏன்னா கும்பத்திலேயே ராகு லக் நீங்கள் உங்கள் ராசியில் இருக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு வேலை செய்ய செய்யணும் தோணாலும் நம்மளை பிரம்மாண்டமாக தூண்டும். அதாவது சின்னதாக நீங்கள் ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது ரொம்ப பெருசாக நம்மளை செய்ய வைக்கும். அதனால் நீங்கள் யோசிச்சு பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி, நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது மீனராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி பார்ப்போம். அவங்க ஏழரை ஏழரை சனியோடைய பிடியில் இருக்கிறதுனால மீனராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஓரளவுக்கு ரிலீஃப் கொடுக்குற மாதிரி இருக்கும். சனி சனி சிறப்பாக இல்லை, ஆனால் கேது பகவானும் உங்களுக்கு ராகு பகவானும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி கேது பகவான் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் நீங்கள் வந்து கடனே நமக்கு கொடுக்காமலாம் இருந்திருப்பாங்க. இப்போ கண்டிப்பாக கடனெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துலேருந்து கடனெல்லாம் கிடைக்கும். அந்த கடனை நீங்கள் வாங்கினாலும் இந்த ஒரு ஒன்றரை வருட காலத்துக்குள்ளே அடைக்கிறதுக்கான சூழலும் உங்களுக்கு அமையும். அவங்க உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். என்ன உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால அந்த ஒரு மாற்றம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குமே தவிர, அந்த ஒரு தடங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர, ஆனால் குருவோட பார்வை உங்களுக்கு இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாராகவே இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக சனி பகவானோட வழிபாட்டையும் எடுத்துக்கணும், குரு பகவானோட வழிபாட்டையும் எடுத்துக்கணும், ராகு கேதுவோட வழிபாட்டையும் எடுத்துக்கணும். அதாவது சனிக்கிழமை போயிட்டு கால பைரவருக்கும் சனி பகவானுக்கும் நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். வியாழக்கிழமை வரக்கூடிய காலையில் குரு ஓரையில் போயிட்டு நீங்கள் குரு பகவானை பார்த்துட்டு வழிபாட்டு வரும்போது உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே மாதிரி டெய்லியுமே வந்து நீங்கள் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபாடு நீங்கள் வச்சுக்கிட்டு எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது கூட நீங்கள் ஒரு ரெண்டு சூர தேங்காய் விட்டுட்டு நீங்கள் அந்த வேலையை செய்யும்போது உங்களுக்கு எந்த தடையும் தாமதமும் இல்லாமல் நல்லதே நடக்கும். உங்களோட ஹெல்த்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அக்கறை எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இப்போ தான் புதுசாக ஒரு பதட்டமான ஒரு இதில் வேகமாக குடுகுடுகுடுன்னு ஓடிட்டே இருக்கப்போ உங்களால் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட முடியாது, கரெக்ட் டைமுக்கு வந்து தூங்க முடியாது, உங்களுக்கு படுத்தாலும் தூக்கம், இதெல்லாமே உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணும். நீங்கள் வந்து அந்த இதில் உங்களோட ஹெல்த்தை மட்டும் நீங்கள் எது எப்படி இருந்தாலும் உங்கள் ஹெல்த்துலேயும் நீங்கள் கவனம் வச்சுட்டு செய்யும்போது நல்லதே நடக்கும். கண்டிப்பாக ஏழரை சனியில் நடந்து போகிற மாதிரி கோவிலுக்கு அதிகமாக போங்க. நடந்து உங்களுடைய உடலை உழைப்பு கொடுத்து வேர்த்து போகிற மாதிரி நீங்கள் ஒரு கோவிலுக்கு இப்போ பழனிக்கு படியேறி போங்க, தோரணமலைக்கு படியேறி போங்க, அப்புறம் கிரிவலம் கிரிவலம் பாத கிரிவலம் இப்போ மாதத்துக்கு ஒரு முறை கிரிவலம் போங்க. இப்போ இருக்கக்கூடிய ரெண்டரை வருடம் சனி சனி பயிற்சியிலையுமே நீங்கள் ரெண்டரை வருடத்துக்கும் மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் கிரிவலம் போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது சனி பகவானோட தாக்கத்துலேருந்தும் நீங்கள் விடுபடலாம். நமக்கு ராகு கேது பயிற்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கத்துலேருந்தும் நீங்கள் விடுபடலாம். ஓரளவுக்கு மீ மீனராசி நேயர்களுக்கும் இந்த ராகு கேது பயிற்சி நல்லதே பண்ணும். இந்த ராசி அடிப்படையில் பன்னெண்டு ராசிக்குமே நான் ராகு கேது பயிற்சி பொது பலன் தான் சொல்லியிருக்கேன்னா, அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தையும் அவங்க அவங்களுடைய தசா புத்தி தசா அந்தரகம் என்ன ஓடுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுடைய பலன்கள் வேறுபட்டு மாறுபட்டு கிடக்கும். இது வந்து பொதுவான ஒரு பலன். இந்த பலனை வச்சுட்டு நீங்கள் வந்து சிம்மத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, மேஷத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களேன்னு சொல்லிட்டு யாரும் வந்து அது நல்லா இல்லைன்னு சொன்னதுனாலையும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். நம்மளோட சுய ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் சனி பகவானும் குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பொறுத்து தான் நமக்கு பலன்கள் வேறுபட்டு மாறுபட்டு கிடைக்கும். நீங்கள் இந்த வழிபாட்டை எடுத்துக்கோங்க. ராகு கேது பயிற்சிக்கு விநாயகரையும் காலபைரவரையும் எடுத்துக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். முடிந்தவர்கள் யாருக்கெல்லாம் இந்த ஏழரை சனி, இப்போ இந்த கும்பராசிக்கு, மீன ராசிக்கு, மகர ராசிக்கு ஏழரை சனி நடக்குது பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருமே எங்கேயாவது ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய கோவில் வழிபாட்டு முறையை எடுத்துக்கும் போதும் அதனுடைய தாக்கத்துலேருந்து விடுபடலாம். இது பொதுவான பலன் தான். நான் வேற ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.